அனைவருக்கும் வணக்கம். நமச்சிவாயவே நாணமும் கல்வியும், நமச்சிவாயவே நானறி விச்சையும், நமச்சிவாயவே நாணமென்றேத்துமே, நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. இப்போது இந்த இடத்துல இன்னைக்கு சொல்லக்கூடிய வாஸ்து சார்ந்த விஷயம் என்னவென்று சொன்னால், வாஸ்துவில் வீட்டு விலங்குகள். இந்த வீட்டு விலங்குகள் நமக்கு எப்படி துணை புரிகின்றன, நம்மளுடைய வாழ்வில் எப்படி துணை புரிகின்றன என்பது மிக மிக முக்கியம். இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு விலங்குகள் வளர்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வாய்ப்புகள் இருந்தால் நீங்கள் வந்து அதை எப்போ வளர்க்கக்கூடிய சூழ்நிலையை நீங்கள் உருவாக்கி கொள்ளுங்கள் அப்படிங்கிறது அந்த இடத்துல சொல்லக்கூடிய செய்தி. ஒரு இந்த இடத்துல சில விஷயங்களை சொல்ல முடியும். சில இடங்கள் நீங்கள் நாய் வளர்த்துறீங்கன்னு சொன்னால் சில வீடுகளில் நாய் பெண் நாய் மட்டும் அங்கே இருக்கும், சில வீடுகளில் ஆண் நாய் மட்டும் இருக்கும். அப்போ சில வீடுகளில் நீங்கள் வந்து ஒரு வீட்டில் ஆண் நாய் வளர்த்துறீங்கன்னு சொன்னால் அந்த வீட்டில் ஆண் நாய் தங்காது. அதே போல் சில வீட்டில் பெண் நாய் வளர்த்துறீங்கன்னு சொன்னால் அந்த பெண் நாய்கள் தங்காது. அப்போது நீங்கள் என்ன பண்ணணும், மாற்றி வளர்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தணும். அதே போல் சில இடங்களில் வந்து நான் வந்து இந்த பறவைகள் வளர்க்குறாங்க, அது நாய்கள் வளர்க்குறாங்க, மாடுகள் வளர்க்குறாங்க. அந்த மாதிரி இடங்களில் நான் வந்து வாஸ்து பார்த்த அனுபவங்கள் உண்டு. அந்த வகையில் அவர்களோட வாழ்வில் ஒரு மிக கஷ்டமான ஒரு சூழ்நிலையை அனுபவித்த பிறகே இந்த விலங்குகள் வளர்க்கக்கூடிய ஒரு தன்மைக்கு வராங்க. அப்போது அவங்க அந்த விலங்குகள் வந்து அந்த அந்த விலங்குகள் அவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துகிறது அந்த இடத்துல நம்ம சூட்சுமமாக தெரிந்து கொள்ள வே தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு செய்தி. அந்த வகையில் வீட்டு விலங்குகள் நமக்கு வந்து நன்மையை செய்யக்கூடிய விஷயமாக இருக்கிறது. அதே போல் இந்த இடத்துல இன்னொரு விஷயங்களை சொல்லணும். இப்போது ஆண் நாய் ஒரு வீட்டில் வளர்த்துவாங்க. அந்த ஆண் நாயில் சில வீடுகளில் ஆண்மை நீக்கம் செய்யப்பட்ட விஷயமா இருக்கும். சில நாய்களை வந்து ஆண்மை நீக்கம் செய்யப்படாத நாய்களாக இருக்கும். அப்போது இந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு விஷயம், வெளியே சொல்ல முடியாத விஷயமா இருந்தாலும் கூட இது மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்காக சொல்லக்கூடிய விஷயம். இது என்னுடைய பயணத்தில் நான் தெரிந்த வாஸ்து வீடுகளில் போகும் பொழுது இது கண்டுபிடித்த ஒரு விஷயம். இப்போ ஆண் நாய்கள் ஒரு அந்த புரட்டாசி ஐப்பசி மாதங்களில் வெளியில் செல்லும். அந்த வெளியில் செல்லக்கூடிய அமைப்பு என்ன காரணம், அது ஏன் போகுது அப்படிங்கிறது கூட ஒரு சில விஷயங்கள் இருக்கிறது. அப்போது அந்த இடத்துல ஒரு நாய் இருந்தது அப்படின்னு சொன்னால் அது மிகப்பெரிய ஒரு பரிகாரமாக இந்த இடத்துல இருக்கிறது. அதே போல் பெண் நாய்களும் இந்த இடத்துல ஒரு பரிகாரமாக இருக்கிறது. அப்போ நாய் வந்து கட்டாயம் வளர்த்தப்பட வேண்டும். சில வீடுகளில் சில தோட்டங்களில் குதிரைகளை வளர்த்துவாங்க. அது ஆண் குதிரைகள் பெண் குதிரைகள் இப்படி வளர்த்துவாங்க. அதற்கும் நம்முடைய வாழ்வாதாரத்திற்கும் வாஸ்துவிற்கும் தொடர்பு இருக்கிறதுங்கிறது தான் மிக மிக முக்கியமான விஷயம். இப்போ இந்த இடத்துல ஒரு விலங்குகள் வந்து காலங்காலமாக வளர்த்திட்டு இருக்காங்கன்னு சொன்னால் அந்த விலங்குகள் வளர்க்க வேண்டியது கட்டாயம். அது எந்த இடத்துலையும் வந்து அது தடை செய்யப்பட வேண்டாம் அப்படிங்கிறது தான். இப்போ அதே போல் நான் வந்து இப்போ வாஸ்து ரீதியாக கிராமப்புறங்களுக்கு என்னுடைய பயணம் அதிகமாக இருக்கும். அந்த பயணங்களில் சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா நாய் வளர்ப்பாங்க, சில வீடுகளில் மாடுகளை வளர்த்திருப்பாங்க, சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா எருமைகளை வளர்த்துவாங்க. இப்போது சில இடங்களில் நான் போய் சொல்லுவேன், என்ன சொல்லுவேன்னா, நீங்கள் கட்டாயம் எத்தனை வருஷமாக நீங்கள் வந்து எருமை வளர்த்திட்டு இருக்கீங்க? இப்போ எருமை வளர்த்தோம்னா இப்போ வளர்த்திட்டு இருக்கேன், இப்போ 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 வளர்த்திட்டு இருக்கீங்களா இல்லையா? முதல்ல எத்தனை எருமை இருந்தது, இப்போ எவ்வளோ இருக்குது? மொதல் வந்து முதல் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு ஐந்து எருமைகள் நாங்கள் வச்சுருந்தோம். இப்போ வந்து என்னிடம் வந்து எருமைகள் கிடையாது, இப்போ குறைவாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல நான் சொல்லுவேன், அந்த முதல்ல எருமை இருந்தபோது எப்படி நீங்கள் ஒரு வாழ்க்கை வாழ்ந்தீங்க, இப்போ எருமைகள் இல்லாத போது எப்படி வாழ்க்கை வாழ்கிறீங்க அப்படின்னு சொல்லுவேன். சொல்லும்போது அவன் அந்த காலகட்டத்தில் வாழ்ந்த வாழ்க்கையும் இப்போ வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு வாழ்க்கையும் ஒரு வித்தியாசமான ஒரு வாழ்க்கையாக இருக்கும். அப்போது மீண்டும் அவங்களை சொல்லுவேன், நீங்கள் கட்டாயம் மீண்டும் இந்த எருமையை வந்து ஒரு ஒன்று இரண்டு எண்ணிக்கையில் நீங்கள் வந்து அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள், உங்கள் வாழ்வாதாரம் மேம்படும்ங்கிற சொல்லுவேன். இந்த எருமைக்கும் நம்மளுடைய வாழ்க்கைக்கும் ஒரு சிறப்பு இருக்கிறது. இந்த இடத்துல வந்து நம்ம இந்த இடத்துல வந்து மற்ற வாஸ்து நிபுணர்களுக்கும் எனக்கும் என்ன வித்தியாசம்னு சொன்னால், இந்த இடத்துல தான் நான் கொஞ்சம் வேறுபடுகிறேன். சில வாஸ்து நிபுணர்கள் மாடு வளர்த்தால் சிறப்பு, வேறு எதுவும் வளர்க்க வேண்டாம், எருமை வளர்த்தால் யமபெருமானோட வாகனம், யமதர்மனோட வாகனம், இதை வளர்க்க வேண்டாம்னு சொல்லுவாங்க. இதில் மாற்று கருத்து, எருமை வளருங்கள், ஒரு சிறப்பான வாழ்க்கை வாழ முடியும் தான் அந்த இடத்துல நான் சொல்லக்கூடிய செய்தி. மீண்டும் வேறொரு தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.